Hello friends, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு ஒன்பது மாவட்டத்தில் நாளை விடுமுறை, தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா புயல் கரையை வந்து கடக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புயல் வந்து பார்த்தீங்கன்னா கரையினை கடப்பதில் காலதாமதம் ஏற்படும். ஸோ இதுவரை இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாளை எந்த மாவட்டத்தில் விடுமுறை, ஒன்பது மாவட்டத்தில் இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சற்று முன்பு வெளியான தகவல், ஒன்பது மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர் ஆகிய ஒன்பது மாவட்டங்களில் இன்று நவம்பர் இருபத்தெட்டு கனமழைக்கு வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாளை தினம் நவம்பர் இருபத்தொம்போது பொறுத்த வரைக்கும் செங்கல்பட்டு, விழுப்புரம், மயிலாடுதுறை, கடலூர், நாகை, திருவாரூரில் வந்து பார்த்தீங்கன்னா அதி கனமழை, வரலாறு காணாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனமழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஒன்பது மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்யும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் நாளை தினம் கண்டிப்பாக விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட போகிற சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆரஞ்சு அலர்ட் எந்தெந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கனமழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு இடத்துல சென்னை இருக்குது, திருவள்ளூர் இருக்குது, காஞ்சிபுரம், அரியலூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் நாளை தினம் இருபத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிக கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லி மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்னிங்கை வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வானிலை ஆராய்ச்சி மையம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நமக்கு மெயினாக பொறுத்த வரைக்கும் செங்கல்பட்டு, விழுப்புரம், மயிலாடுதுறை, கடலூர், நாகை, திருவாரூரில் நாளை நவம்பர் இருபத்தொம்போது அதி கனமழை இருக்குது. ஸோ இந்த ஒன்பது மாவட்டங்களில் கண்டிப்பாக பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு இன்னைக்கு இரவுக்குள்ளே அப்படிலாம் நாளை காலையில் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுவாங்க. ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய ரெயின் ஹாலிடே அப்டேட்லாம் டிஸ்ட்ரிக்ட் வைஸாக உங்களுக்கு அப்டேட் கிடைக்கும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் ஜாயின் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. Thank you.